வணக்கம், நான் Sudharson Mahesh. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்ற ஒரு போராட்டம் நாளுக்கு நாள் வந்துட்டு அதனுடைய வடிவங்கள் அதிகரிச்சுட்டே போகிறத நம்ம கவனிக்க முடிகிறது. தேசிய அளவில் கவனம் பெற்ற ஒரு போராட்டமாக அவர்களினுடைய ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்ற போராட்டங்கள் வந்துட்டு நாளுக்கு நாள் அதனுடைய தாக்கம் அதிகரிச்சுட்டே இருக்குது. முதல்ல வந்துட்டு பாளையங்கோட்டை, சங்கரன் கோவில் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சாங்க. நேற்றுக்கு பார்த்தோம் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்லேயும் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை போய் அழிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு திமுகவினுடைய மாணவரணி சார்பில் ஒரு பெரிய போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதிர்கட்சிகள் சொல்கிற மாதிரி போராட்டங்கள் நடத்துறதுக்கு ஆளுங்கட்சியினருக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்க. அதை அவர்கள் வைப்ரண்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. சமூக வலைதளங்கள் முழுவதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பல முறை சொல்லியிருந்த மாதிரி திமுகவினுடைய ஆதரவு பெற்ற அமைப்புகள், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், திமுகவை ஆதரிக்கக்கூடிய எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் இவர்கள் எல்லாருமே வந்துட்டு ஹிந்தி ஏன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலராக ரீல்ஸ் சுற்றிட்டு இருக்கிறாங்க. திமுகவை ஆதரிக்கக்கூடிய பேஜஸ் இவர்கள்லாம் கேட்கவே தேவை கிடையாது. சகட்டு மேனிக்கு அடித்து தள்ளுறாங்க. கலர் கலரான ரீல்ஸை வந்துட்டு தட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லையும் போயிட்டு எங்க இது கிடையாதுங்க, இது ஃபேக்ட், அது கிடையாதுங்க, இது பொய்ங்க, நீங்கள் இப்போ தவறான தகவல்களை பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளால் போய் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்துட்டு அவர்கள் சமூக வலைதளத்தை பொறுத்தளவில் ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான ஒரு பேஸ்மெண்ட் இருக்கக்கூடிய பார்ட்டி. ஸோ அதனால் வந்துட்டு இறங்கி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் உருட்டக்கூடிய உருட்டுக்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இது தேசிய அளவில் கவனம் பெற்றிருக்குது. ஸோ இது கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் now அவர்கள் வந்துட்டு பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு ஒரு பைட்ஸ் எடுத்துருக்கிறாங்க. ஸோ அதில் பேசக்கூடியவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்டீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அவர்கள் எங்களுக்கு ஹிந்தி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மூன்று மொழிகளில் ஏதாவது ஒன்று அப்படின்னு கூட சொல்ல, ஹிந்தி எங்களுக்கு வேணுங்க அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அவர்களினுடைய பார்வை பார்க்கும் பொழுது குழந்தைங்க படிக்கிறாங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் படிக்கிறது குழந்தைங்களுடைய ஃப்யூச்சருக்கு நல்லது. நம்ம எல்லா ஸ்டேட்டுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே, இவங்க மட்டும் ஏன் வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு நார்மலாக இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ் மட்டும் தான் படிக்க முடியும். இந்தியாவில் போனால் தான் எல்லா லாங்குவேஜும் பண்ண முடியும், ஹிந்தி பண்ண முடியும். அதனால் நல்ல விஷயம் தான் அது.
இப்போ என் பொண்ணுக்கு அந்த ஹிந்தி மற்ற இன்னும் ரெண்டு மூணு மொழி கற்றுக்கிட்டாக்கா ரொம்ப நல்ல விஷயம்.
சந்தோஷப்படுறோம். அது அட்வான்டேஜ் எங்களுக்கு நல்லது தான். அது வந்து திணிப்பே கிடையாது.
ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா திமுக ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கோஷத்தை ஒரு வாரத்துக்கு மேலாவே கண்டினியூவாக அவங்க ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸில் இருக்கக்கூடிய எந்த பார்ட்டியினுடைய லீடர் யாராவது ஒருத்தர் இதற்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்களா? யாருமே இல்லை. rahul gandhi மட்டும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ அந்த ட்வீட் இங்கே இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, நம்மளுடைய வேவ்ஸ் கொஞ்சம் அதிகரிக்கும், நீங்கள் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி போட்ட ட்வீட் தான் அப்படின்றது பார்த்தாலே தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு வேற பக்கத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், நம்ம கம்யூனிஸ்டினுடைய முதல்வராக இருக்கலாம், அந்த பக்கத்தில் கர்நாடகாவினுடைய முதல்வராக இருக்கலாம், யாருமே கண்டுக்கவே இல்லையே பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இவர்கள் உருட்டக்கூடிய கலர் கலரான உருட்டுக்களை நம்ம பேசலாம். முதலாவது உருட்டு வந்துட்டு ஹிந்தியை திணிக்கிறார்கள். நம்ம பலமுறை சொல்லியிருந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது, ஆப்ஷனல் தான். ஏதாவது ஒரு மூன்றாவது இந்திய மொழியை படிச்சுக்கலாம் அப்படின்றதான். அது திராவிட மொழி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை படிச்சுக்கலாம், நீங்கள் வேற ஹிந்தி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழி, அது குஜராத்தியோ அந்த மாதிரியான மொழிகள் படிச்சுக்கலாம், ஒடியா படிச்சுக்கலாம், பெங்காலி படிச்சுக்கலாம், இந்த மாதிரி பல மொழிகள் படித்துக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இல்லைங்க, என்னதான் இருந்தாலுமே வந்துட்டு அவங்க ஆப்ஷன்ஸில் கொடுத்தாலும் அவங்க ஹிந்தியை தான் திணிப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம்னா அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல நீங்கள் தான் இருக்கிறீங்க. மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் எல்லாமே மாநில அரசாங்கத்தின் கீழே தான் இருக்குது. ஸோ அவர்கள் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவர்களினுடைய விருப்பம் போல எந்த மொழியை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். தமிழகத்தில் அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகளில் கூட தமிழ் அல்லாத வேறு மொழிகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள் இப்பொழுதும் செயல்பட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அண்ட் அடுத்தது ரெண்டாவது உருட்டு வந்துட்டு இருமொழி கொள்கை, எங்களுடைய மாநிலத்தில் இருமொழி கொள்கை போதும் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் இருக்குது. பெரும்பான்மையான பள்ளிகளில் மூன்று மொழிகள் கற்றுக் கொடுக்கப்படுது, மூன்றாவது மொழியாக ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படுது அப்படின்றத நம்ம கவனிக்கணும். ஸோ எங்களுடைய கொள்கை அப்படின்னா அந்த தமிழ்நாடு அப்படின்ற அந்த மாநிலத்துக்குள்ள, அந்த மண்ணுக்குள்ள, அந்த நிலப்பரப்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் ரெண்டு மொழி கொள்கை தானே இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது அது எப்படி கொள்கையாகும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அண்ட் அடுத்தது ஹிந்தி படிச்சிருக்கிறேன்ப்பா, யூஸ் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சமூக வலைதளங்களில் திமுகவுக்காக உருட்டக்கூடிய பலர்ஸ், அது பத்திரிகையாளர்கள் இருந்து பலரையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. இப்போ எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்க உங்க வீட்டு பிள்ளைங்க எங்கெங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்க சொல்றது என்னன்னா, நானே ஹிந்தி படிச்சேங்க, என் வீட்டு பசங்க ஹிந்தி படிச்சாங்கங்க, ஹிந்தி படிச்சதுனால அவங்களுக்கு யூஸே இல்லைங்க, அதனால ஹிந்தி வேணாங்க. உங்களுக்கும் உங்க வீட்டு குழந்தைங்களுக்கும் யூஸ் இல்லைன்னா அதனால மற்றவங்களுக்கு யூஸ் ஆகாதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாருடைய தட்டில் என்ன உணவு இருக்கணும் அப்படின்றத சாப்பிட்றவங்க தான் முடிவு பண்ணணும்னு நீங்க தானே சொன்னீங்க. ஸோ அதே மாதிரியான விஷயம் தானே இதற்கும். ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் வேணுன்றவங்க படிக்கிறாங்க, வேணான்றவங்க படிக்கல. ஸோ இவ்வளோ தெளிவாக பேசுறீங்களே, நீங்க ஏன் உங்க வீட்டு பிள்ளைங்களை சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்த்தீங்க அப்படின்னா அதனுடைய சிலபஸ் ரொம்ப தரமாக இருக்குது, அதே மாதிரி நுழைவுத் தேர்வுகளுக்கு போகிறதுக்கு அதுதான் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமான எழுத்தாளர்கள் கூட இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு தெரியுது. ஸோ ஆனாலுமே வந்துட்டு இந்த ஹிந்தி எதிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணுமேன்னு சொல்கிறாங்க. கமெண்ட் செக்ஷனில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் முழிக்கிறாங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்க முடிகிறது. அதனால தான் வந்துட்டு ஹிந்தி யூஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு யூஸ் இல்லை, உங்கள் வீட்டு குழந்தைங்க படிக்காமல் போகலாம், படிக்க முடியாமல் கூட போகலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் படிக்க முடியாது, அவங்களுக்கு யூஸ் ஆகாது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது இல்லையா அப்படின்றதான் சொல்ல தோணுது. அண்ட் அடுத்த உருட்டு, இதனால பள்ளிக்கூடத்தில் இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசாங்க பள்ளிகளில் பல குறைபாடுகள் இருக்குது, பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் குறைவாக இருக்குது, இடைநிற்றல் அப்படின்றது இருக்குது, குறைந்திருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இப்பயும் இடைநிற்றல் அப்படின்றது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்றாங்க. இடைநிற்றலுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒரே ஒரு மொழி, அது வந்து மேஜரான மொழி கூட கிடையாதுங்க. லாங்குவேஜை வந்துட்டு நம்ம மேஜர் சப்ஜெக்ட்லாம் எடுக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மொழி படிக்கிறதுனால இடைநிற்றல் அதிகரிக்கும், இதை பார்த்து பையன் பயந்து ஓடுவான் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு உலக மகா உருட்டாதான் தெரியுது. ஸோ இதெல்லாம் ஒரு வாதத்துக்கான விஷயமா இருக்குமே தவிர, நீங்க மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது நாங்கள் தான் டாப்ல இருக்கிறோம், அதுவும் குறிப்பாக ஹையர் எஜுகேஷனில் we are the best அப்படின்னு சொல்றவங்க ஏன் இடைநிற்றலை குறைக்கிறதுக்கான வேலையை செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வி தான் எழுமுமே தவிர, இதனால இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றது போங்காட்டம் அப்படின்றதான் சொல்ல தோணுது. அண்ட் அடுத்தது, ஹிந்திக்காரன் இங்கே வந்து பானிபூரி விற்கிறான். ஸோ இது பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ இவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், இங்கே பானிபூரி விற்கிறானோ, போர்வை விற்கிறானோ, கட்டட வேலை பார்க்குறானோ, அதை நம்ம வந்துட்டு தரக்குறைவாக சொல்ல வேணாம். இவங்க ஹிந்திக்காரங்க இந்த மாதிரியான வேலைக்கு தான் இங்கே வராங்கன்னு சொல்கிற இதே ஆட்கள் தான் தெற்கு ரயில்வேல அதிகமான ஆஃபீஸர்ஸ் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க ஹிந்திக்காரங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் யாரு? ஹிந்தி ஹாட்லேண்ட்ல இருந்து வந்தவங்க தானே. ஸோ படித்தவங்க ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லா விதமான வேலையும் செய்கிறாங்க. அங்கிருந்து இங்கே வர்றவங்க கூலி வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஹையர் போஸ்ட்ல வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதற்கு உதாரணம் தான் நம்ம ரயில்வேஸில் அதிகமான பணியிடங்களில் நம்ம கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேஷன், குட்டி குட்டி ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு ட்ரெயினோ ரெண்டு ட்ரெயினோ, அதுவும் பேசஞ்சர் மட்டும்தான் நிற்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஷனுக்கு போனால் கூட அங்கே ஹிந்தி பேசுகிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஹிந்தி படிச்சுட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாதவங்கன்னு சொல்ல வேண்டாம். அதே நேரத்தில் இங்கே மகாராஷ்டிராலேருந்து குஜராத்லேருந்து தில்லி வரைக்கும் நிறைய இட்லி வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருக்கிறாங்க. ஸோ நம்மலாம் அந்த மாதிரி வேலையே பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான வேலை பார்க்குறவங்களையும் அந்த மாதிரியான வேலையும் கொச்சப்படுத்தி இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வேணாம் அப்படின்றதான் சொல்லக்கூடியது. எல்லா இடத்துல இருக்கக்கூடிய மக்களும் அவர்களினுடைய பொருளாதார ரீதிக்கு ஏற்ற மாதிரி வசதி படைத்தவர்களும் இருக்கிறாங்க, பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, சின்ன சின்ன போஸ்டிங்ல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதை நாம கொச்சப்படுத்தி இந்த மாதிரியான முட்டுக்களை கொடுக்க வேணாம் அப்படின்றதான். அடுத்த உருட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹிந்தியில இலக்கியமே இல்லை பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல எவ்வளோ இலக்கியம் இருக்குது, எல்லாத்தையும் நீங்க படிச்சிட்டீங்களா, படிக்கிறீங்களா, இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில இலக்கியம் இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது பாஸ் அப்படிம்பாங்க. தெரியாத மொழியில இலக்கியமே இல்லைன்னு நீங்க எப்படி பாஸ் சொல்றீங்க, அது தெரியலையே பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் என்னென்னலாம் சொல்ல வேண்டியது இருக்குது பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இவங்களுடைய உருட்டுக்கள். அண்ட் அடுத்தது வந்துட்டு ஹிந்திக்காரனுக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேசிக்காக இங்கிலீஷ் படிச்ச எல்லாருக்கிட்டையுமே ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷில் பேசுங்க அப்படின்னு சொன்னால் நூறு பேர் வச்சுன்னா ஒரு பத்து பேர் கூட பேச மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியும், ஆனாலுமே ஓரளவு புரிஞ்சிக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஃப்ளூயண்ட்டாக பேசுறது அப்படின்றது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் படித்த எல்லாருக்குமே மேக்சிமம் மெஜாரிட்டியான பர்சன்ஸுக்கு பேச வராது அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இங்கிலீஷ் நம்மளுடைய மதர் டங்கும் கிடையாது. ஸோ அதே நேரத்தில் ஹிந்தியில் ஹிந்தி லேண்டில் இருக்கக்கூடிய யாருக்குமே இங்கிலீஷே தெரியாது அப்படின்ற உருட்டுகளும் வந்துட்டு நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இங்கே நம்ம ஊர் காலேஜஸில் நிறைய ஹிந்தி பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊரில் ரயில்வேல நிறைய பேர் ஹிந்தி வேலை பார்த்துட்டு ஹிந்திக்காரங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்டலாம் நீங்கள் போய் இங்கிலீஷில் பேசுங்க, நம்மளை விட பெட்டராகவே இங்கிலீஷ் பேசுவாங்க. ஸோ படிக்கக்கூடிய பேசக்கூடிய மக்கள் எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அவர்கள் நம்மை விட தரம் குறைந்தவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கொண்டு போகிறது அது ஒரு நல்ல பாலிடிக்ஸாக இருக்காது. அண்ட் அடுத்தது இது ஒரு மொழி போராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் நமக்கு சொல்ல தோணுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி களம் வேற மாதிரி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்த மாதிரியான களம் இப்போ கிடையாது. அதற்கான உதாரணம் தான் டைம்ஸ் now அவர்கள் எடுத்து போட்ட அந்த மக்கள்கிட்ட பைஸ் எடுக்கும் பொழுது எல்லாருமே எங்களுக்கு ஹிந்தி வேணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்க மூன்றாவது மொழியா வேற மொழி கூட சொல்ல ஹிந்தியே வேணுங்க அப்படின்ற மாதிரி டைரக்டா சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அவர்களினுடைய குழந்தைகளுக்கு படிப்புல எக்ஸ்ட்ராவா கிடைத்தா நல்லதுதான் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, நீங்க இந்த மாதிரி மொழி போரா இருக்கும் அந்த மாதிரிலாம் பேசுறது கிரவுண்ட் லெவல்ல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதிகபட்சமா போனோம்னா திமுகவுக்கு என்ன மாதிரியான ஒரு லாபத்தை கொடுக்க முடியும்னா, திமுக இந்த விஷயத்துல bjp யை ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைனாரிட்டியினுடைய சப்போர்ட்டை அதிகமா பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்ப விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அங்க சில மைனாரிட்டிஸினுடைய வாக்குகள் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அப்படின்ற மாதிரி இவர்கள் யோசிக்கலாம். அந்த ஒரு விஷயத்தை வேணா ஸ்ட்ராங்கா வந்துட்டு நாங்க bjp எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லலாமே தவிர மற்றபடி இந்த ஹிந்தி விஷயத்துல மக்கள் மத்தியில அது எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்தாது அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மையா இருக்குது. அண்ட் அடுத்தது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் மற்றும் அமைப்புகள் இது எல்லாத்தையும் வைத்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அஜெண்டாவை, ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை வந்துட்டு கிரியேட் பண்ணக்கூடிய வேலையில திமுக எப்பயுமே பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி தான். அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும் பொழுதும் சரி, ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி, நம்ம பல முறை சொல்லியிருந்த மாதிரி சமூக வலைத்தளத்தில் அது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, எக்ஸ்எலமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே புற்றீசல் மாதிரி நிறைய வந்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்களை அது உண்மையோ பொய்யோ நம்ம சொல்லக்கூடிய கருத்தை சொல்ல வைக்கணும். ஒரு பொய்யை நூறு முறை சொல்லும் பொழுது நூற்றி ஓராவது முறை அதை பார்க்குறவங்க கிட்ட இவ்வளோ பேர் சொல்கிறாங்களப்பா இருக்காமலா போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறதுல திமுக they are the best. So அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த விஷயத்துலையும் நீங்கள் போய் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எக்ஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, போய் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கிருந்துடா வாரீங்க, யாரா நீங்களாம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான கட்டமைப்பை சமூக ஊடகங்களில் வைத்திருக்கிறாங்க. அதை தாண்டி சேட்டிலைட் ஊடகங்களில் பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் திமுக ஆதரவு பெற்ற ஊடகவியலாளர்கள் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வைத்து அவர்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. பாஸ்ட் ஒரு பத்து டேஸாக பார்த்தோம் அப்படின்னா இந்த அரசாங்கம் எப்படி நடந்துட்டு இருக்குது, இந்த அரசாங்கத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பற்றி யாருமே பேசவே இல்லை. ஸோ அதற்கு மாற்றா இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துட்டு போகக்கூடிய வேலையை சிறப்பாக செய்கிறாங்க தங்களுடைய ஊடகங்களை கையில் வைத்துக்கிட்டு அப்படின்றதான் அடுத்த விஷயம். அண்ட் கடைசியாக ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுது கிரவுண்ட் லெவலில் இந்த மொழி விஷயம், ஹிந்தி திணிப்பு விஷயம் எந்த விதமான சின்ன சலனத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இது திமுகக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டோம்னா தெரியும், அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சின்ன லாபம் கிடைத்தாலும் அது பெரிய அளவில் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. ஒரு தெருவில் ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க, அந்த மூணு ஓட்டு விழணும்னா இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். இந்த பர்சன் வந்து பேசினாருன்னா அந்த ஓட்டு கிடைக்க முடியும்னா அந்த பர்சனை வச்சு பேச வச்சு அந்த மூன்று ஓட்டையும் வாங்கக்கூடிய அளவுக்கு இறங்கி இந்த ஓட்டு நமக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் பார்ட்டி dmk. ஸோ அதனால வந்துட்டு நம்ம சொல்லியிருந்த மாதிரி இந்த மொழி விஷயம் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாட்டியும் தொடர்ந்து நாங்கள் மோடி எதிர்ப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கும் சிறுபான்மையினரினுடைய வாக்கு சிதறாமல் நமக்கு கிடைக்கிறதுக்கான வேலையும் அந்த வாக்கு விஜய் பக்கமோ நாம் தமிழர் பக்கமோ போயிடாமல் இருக்கிறதுக்கான வேலையும் சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இதுதான் வந்துட்டு ஹிந்தி திணிப்பு அப்படின்ற பெயரில் இவர்கள் உருட்டக்கூடிய உருட்டுக்களாக நம்ம பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.